இன்றைய மன்னா ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நீ வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்தரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். இந்த வா இந்த வாக்குத்தத்த வசனத்தை கர்த்தர் இந்த நவம்பர் மாதத்துக்கென்று நமக்கு கொடுக்க விரும்புகிறார். நீ வலது பக்கத்திலே இடது பக்கத்திலே இடங்கொண்டு பெருகுவாய். உங்களை பெருகச் செய்கிற தேவன். கர்த்தருடைய சித்தம் அதுவாக இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் பெருகுவது கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. வலது புறத்திலே இடது புறத்திலே இடங்கொண்டு பெருகுவாய். உங்களுடைய பெருக்கத்தை சத்ருவால் தடுக்க முடியாது, மனிதர்களால் தடுக்க முடியாது. ஏனென்றால் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிற தேவன். ஆதாமை ஏவாளை சிருஷ்டித்த போது ஏதேன் தோட்டத்தில் ஆசீர்வதித்தார், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெருக்கத்தை கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். அவர் அதை செய்வார். உங்களுடைய சந்ததியார் சுதந்தரிப்பார்கள். நீங்கள் பெருகுவது மாத்திரமல்ல, உங்களுடைய சந்ததியும் பெருகும், அவர்களுடைய சந்ததியும் பெருகும். தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதிக்கிறவர், தலைமுறை தலைமுறையாக பெருகச் செய்கிறவர். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே ஏசப்பா, இந்த நவம்பர் மாதத்துக்காக நன்றி. இந்த மாதம் முழுவதும் எங்களை கிருபையாய் கரம் பிடித்து நடத்துவீராக. ஆண்டவரே, நீர் எங்களை பெருக பண்ணுகிற தேவன். வலது புறத்திலே இடது புறத்திலே இடங்கொண்டு பெருகுவாய் என்ற வாக்குத்தத்தத்துக்காக நன்றி. ஆசீர்வதியும், உம்முடைய பிள்ளைகளை பெருகச் செய்யும், வழி நடத்தும். உமக்கே எல்லா துதிகனமையுமே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.